Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பதினோராம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களோடு தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் இருந்தாலும் மனதில் இருந்த சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் டக்கென்று நிவர்த்தி. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மேலதிகாரிகளிடத்திலோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்களாகவோ ஒரு கவனமாக இருப்பது இன்று முக்கியம். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது மனதில் ஒரு தெளிவை ஏற்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். அதற்காக கிரெடிட் கார்டு உபயோகப்படுத்தினாலும் தப்பு இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோகமும் அனுகூலமும் எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். புது கடன்கள் பெற்றாலும் அது வட்டி குறைவாக பெறுவது ஆனந்தத்தை தரும். மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தை தரும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் மற்றவையெல்லாம் நன்மை. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு கடகத்துக்கு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது சம்பந்தப்பட்ட சுபவிரய சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் டக்கு டக்கென்று நிறைவேறுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பயணங்கள் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆனந்தத்தையும் சந்தோஷத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பெரிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். முன்னேற்றத்திற்குண்டான அமைப்பு சந்தோஷத்தையும் தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்களையும் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, சுபகாரியங்கள், சுபவிரயங்கள், பயணங்கள் எல்லாம் டக்கு டக்குன்று நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக சந்தோஷமாக முடிவது நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மையான காலகட்டம் என்பதை கன்னியாராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் குருவின் பார்வையால் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். தேகாரோக்கியம் பலப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். தெய்வீக தரிசனங்கள் ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தொழில், வியாபாரம், உத்தியோகம், மற்ற விஷயங்கள் ஆனந்தம். பயணங்கள் சமயத்தில் சிதற்காய் உடைப்பதோ எலுமிச்சை பழத்தை உருட்டி விடுவதோ நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் சுப செலவுகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டக்கு டக்கென்று உங்களுடைய பயணங்கள் சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி லாபம் ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். முதலீடுகளுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். நிலம் பண்ணாலும் ஷேர் பண்ணாலும் கோல்டு பண்ணாலும் உங்களுடைய முதலீடு, அதனால் நன்மைகள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடன் மட்டும் கோபம் வேண்டாம். பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக போகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஜென்ம சனியிலும் நன்மைகள் காணப்படக்கூடிய நாள். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசுவதோ அது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதோ புத்திசாலித்தனமான அமைப்பு. அதை விட்டு விட்டு கூடா நட்பால் இதை நடக்குமா அதை நடக்குமா என்று சச்சரவான பேச்சுகளோ சச்சரவான சில தொந்தரவுகளோ தேவையில்லாத வம்பையும் தேவையில்லாத பாதிப்பையும் ஏற்படுத்திவிடும். கும்பத்திற்கு ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு ஒரு தடையும் இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பயணங்கள் சமயத்தில் மட்டும் சிறிது கவனம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீனும் நன்மை. சூரியனின் ஆதிக்கம் எல்லாவற்றிலும் ஜெயித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். சிறு சிறு தடைகள் காணப்படுவது கண்டிப்பாக ஜ ஏழரை சனியுடைய ஆரம்பம் என்பதனால் இருக்குமே தவிர கண்டிப்பாக பொறுமையாக இருந்தால் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டத்திற்கு உத்தரவாதம் ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.